யார் மன்னிப்பை வளமையாக்கி கொள்கிறாரோ அதை இறுக்கமாக பிடித்துக் கொள்கிறாரோ ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதை விரும்புகிறாரோ மூன்று பாக்கியத்தை அல்லாஹ் அவருக்கு தருவான் எல்லா நெருக்கடியிலிருந்தும் அவருக்கு முதலிலே விடுதலையை தருவான் அவர் உலகளா உலக ரீதியில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நெருக்கடிகள் மன குழப்பங்கள் எல்லாத்திலேருந்து முதல்ல அவருக்கு ரிலாக்ஸாக கொடுப்பான் அப்படின்னு சொன்னாங்க சொல்லாசுல் ஒமின் குல்லி ஹம்மின் மஹாராஜா அவர் மனதை போற்று அழுத்தி கொண்டிருக்கக்கூடிய மன பாரத்தை எல்லாம் மன்னிப்பை கொண்டு அல்லாஹ் நீக்குவான் மனதிற்கு அமைதியை தருவான் வ ரஸ் மின் ஹை சூல ய அவர் நாடாத உரத்திலிருந்து அவருக்கு ரிசிக்கை கொண்டு வந்த கொட்டுவான் இந்த மூன்றும் யாருக்கு அல்லாஹ் தருவான் என்றால் யார் அல்லாஹ்விடத்திலே இடத்திலே கையேந்தி பாவம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு தருவான் நம்பிலே சில சிலர் நினைத்து கொண்டிருக்கிறோம் நாம் தான் நிறைய நன்மை செய்கிறோமே நிறைய தொழுகிறோமே நிறைய நோன்பு வைக்கிறோமே நாம் ஜமாத்தையே விடுவதில்லையே நாம் நீல அங்கி போட்டிருக்கிறோமே நீல தாடிகள் வைத்திருக்கிறோமே இது போதும் நாம் ஜெயித்து விடலாம் என்று இல்லை பெருமக்களே நாம் செய்யக்கூடிய நன்மை மட்டும் நம்மை ஈடேற்றமடைய செய்யாது ரப்பிடத்தில் மன்னிப்பு கேட்காத வரை ஆயிஷா ரதி அல்லாஹு தாலான்ஹா நபிகள் பெருமானா சல்லல்லா அலி சொல்லாம் இடத்திலே வந்து சொல்கிறார்கள் யார் ரசூல் அல்லா அறியாமை காலத்திலே மடமை காலத்திலே அப்துல்லாஹிபின் ஜுத் ஆன் என்று ஒருவர் இருந்தார் அவர் ஒரு பெரிய கொடை வல்லர் அவர் செய்யாத நன்மையே கிடையாது என்னென்னவெல்லாம் நன்மை செய்வார் அதற்கு ஆயிஷாமா பட்டியல் போடுறாங்க அவர் எக்ரி உப் வைஃப் விருந்தினர்களுக்கு உணவு சமைத்து போட்டுக்கொண்டே இருப்பார் முஸ்லீம் ஷரீஃபிலே ஹதீஸ் வந்திருக்கிறது நாம் ஆக்குவதை போன்றெல்லாம் விருந்து ஆக்க மாட்டார் அவர் நம் வீட்டில் இருக்கக்கூடிய டபராவை போன்ற அண்டாக்களை போன்றெல்லாம் அவர் வீட்டு அண்டா இருக்காது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அவர் எவ்வளோ பெரிய உணவழி உணவாளி கொடையாளி என்பதை இதை வைத்து புரிந்து கொள்ளலாம் அவர் வீட்டிலே ஒரு சட்டி இருக்கும் டேக்ஸா அந்த சட்டிக்கு ஏற வேண்டும் என்றால் ஒரு ஏணி வேண்டும் ஏணியை போட்டுத்தான் ஏற வேண்டும் சட்டி அரிசியை கொட்டுறதுக்கு சமைக்கிறதுக்கு அப்படின்னா அந்த அண்டா எவ்வளவு பெருசுன்னு கற்பனை பண்ணிங்க அந்த அண்டா நிறைய தினசரி உணவு எல்லாருக்கும் வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் உணவு உணவு போட்டு தள்ளுவார் சாப்பிட வைத்தே சந்தோஷப்படுத்துவார் ஐசம்மா சொல்றாங்க அது ஆனி கஷ்டப்படுபவர்களுடைய கஷ்டகத்தங்க எல்லாம் தன் தோல் மேல் தூக்கி பாரமாக போட்டுக்கொள்வார் கொள்வார் எசில் உல் ரஹீம சொந்தங்களை எல்லாம் அரவணைத்துக் கொள்வார் வ எஸ்ஸின் உல் ஜிவார தனக்கு சுத்தி இருக்கக்கூடிய நப நபர்களை எல்லாம் அன்பால் அரவணைப்பால் சந்தோஷப்படுத்துவார் இப்படி நிறைய நன்மை அவர் செய்தார் நானே அவருடைய நன்மையை பார்த்து புகழ்ந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷாமா கேட்டாங்க யாரோ சூர் அல்லா ஃப ஹல் என் இவர் நன்மையின் பல வாசல்களை அடைந்து செய்திருக்கிறார் இவர் செய்த நன்மை எல்லாம் அவருக்கு பலனளிக்குமா அறியாமல் காலத்தில் செய்த நன்மைகள் இதுவெல்லாம் இதுவெல்லாம் அவருக்கு பலனை கொடுக்குமா என்று கேட்டார்கள் சொன்னாங்க லா கொடுக்காதுன்றாங்க எந்த புண்ணியமும் இல்லை அவர் செய்த நன்மை எந்த பலனையும் தராது என்று சொல்லிவிட்டு காரணம் சொன்னார்கள் ஏன் அவர் செய்த நன்மை அவருக்கு நன்மையை தரா அவருக்கு பலனை கொடுக்காது என்றால் கத்து கத்து ஒரு நாள் கூட கூட இல்லை ஒரு தடவை அவர் இறை இடத்திலே இறைவா என்னை மன்னித்து விடு என்று கேட்டதே கிடையாது ஒரு நாள் கூட ஒரு தடவை கூட என்னை மன்னித்து விடு என்று கேட்டதே இல்லை மன்னிப்பு கேட்காததுனாலே அவர் செய்த நன்மை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரிதான் எந்த புண்ணியமும் இல்லை சம்பத்தியை கொண்டு அடித்ததை போன்று இருக்கிறது நமக்கெல்லாம் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நன்மைகள் போதும் நாம் செய்யக்கூடிய பிரம்மாண்டமான நன்மைகள் இது போதும் நம்மை காப்பாற்றிவிடும் போதாது ரசூல்லா சொல்றாங்க போதாது உங்களை அறியாமலேயே உங்கள் காலத்திலே ஏதாவது தவறுகள் பாவங்கள் நிகழ்ந்திருக்கும் நீங்கள் கடந்த காலத்தை நினைத்து உங்கள் ரப்பிடத்திலே இறைவா மன்னி மன்னி மன்னிப்பை கொடு தௌபாவை கொடு என்று கேட்கவில்லை என்றால் நாம் செய்த நல்ல அமல்களால் எந்த புண்ணியமும் இல்லை என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்து எம்புகிறது எனவே அன்பு பெருமக்களே மன்னிப்பு கேட்பதற்கான நாட்கள் இது அல்லாஹு கண்ணீர் விடுவதற்கான நாட்கள் இது அல்லாவின் சன்னிதானத்திலே நம்முடைய குற்றங்களை குறைகளை எடுத்து காட்டக்கூடிய நாட்கள் இது வேறு யார்கிட்டையும் சொல்ல முடியாது சொல்லவும் கூடாது செய்த பாவத்தை சொல்லி பெருமைப்படக்கூடாது பெருமைப்பட முடியுமா நான் செய்த பாவத்தை உங்களிடத்திலே சொன்னால் காரி துப்புகிற சூழலெல்லாம் ஏற்படும் இல்லையா யாரிடத்திலும் சொல்ல முடியாது ஆனால் படைத்தமிடத்திலே நான் சொல்லலாம் என்னை படைத்தவனிடத்திலே நான் என் குற்றங்களை சொல்லலாம் நான் பட்டியலிடலாம் இதெல்லாம் செய்தேன் இறைவா எனக்கும் உனக்கும் மட்டும்தான் தெரியும் அந்த ராத்திரி அந்த பகல் அந்த நாட்கள் என் வாலிப நாட்கள் என்னுடைய நல்ல சுகபோகமாக இருந்த நாட்கள் நான் ஓஹோ என்று வாழ்ந்த நாட்கள் அப்பெல்லாம் நடந்த பாவங்கள் எது இது என்று பட்டியலிட்டு அல்லாஹுவிடத்திலே மன்னிப்பு கேட்கக்கூடிய நாட்களில் இதை தவறவிட்டால் இந்த மன்னிப்பை நாம் இந்த ரமதானில் பெறவில்லை என்றால் என்னை விட நம்மை விட நஷ்டத்திற்குரியவர் உலகத்தில் யாரும் இல்லை வியாபாரத்திலும் தொழிலும் நஷ்டமடைவது நஷ்டம் அல்ல அது நஷ்டம் அல்ல உலகத்தில் நஷ்டமடைவதுதான் நஷ்டம் ரமதானை அடைந்து இதிலே மன்னிப்பை பெறவில்லை என்றால் அதுதான் நஷ்டம் அந்த நஷ்டத்தை நாம் பெற்றுவிடக் கூடாது என்று பெருமானா சொல்லல்லாலே சில எச்சரிக்கிறார்கள் எனவேதான் நபிகள் சொன்னார்கள் இன்னி அஸ்துல்லா ஒவ்வொரு நாளும் நான் இஸ்திவார் செய்கிறேன் அசுருல்லா சொல்கிறார்கள் நான் ரப்பிடத்திலே பாவம் மன்னிப்பு தடுகிறேன் எழுபது தடவை அல்லாஹ் இடத்திலே அஸ்தபருல்லா அஸ்துல்லா இறைவா உன்னிடத்திலே பாவம் மன்னிப்பு தடுகிறேன் என்னை மன்னி என்னை மன்னி என்று நான் கேட்கிறேன் என்றார்கள் பெருமானார் நபிகள் கேட்க வேண்டிய அவசியம் என்ன

எக்கச்சக்கமான நடிமொழிகளை அறிவித்திருக்கிறார்கள் இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஹதீதுகளிலே பெரும்பாலும் கிடைத்தது அந்த வழி தொடரிலே கடைசியில் நபிக்கு முன்னால் இருப்பது செய்தன அபுகுரையில் அவங்க வரலாற்று எழுதுறாங்க ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் தடவை இஸ்திகார் செய்வாங்க எத்தனைங்க பன்னெண்டு இல்லை பனிரெண்டாயிரம் தடவை நம்மால் ஒரு நாளைக்கு நூறு தடவைக்கு மேலே செல்வதற்கு கூட கஷ்டம் அபு ஹுரேரா ரதியல்லா ஒன்கு என்ற மகத்தான சஹாபி ஒரு நாளைக்கு பனிரெண்டாயிரம் முறை செய்திருக்கிறார்கள் என்றால் நீங்களும் நானும் எவ்வளவு தூரம் அல்லாஹவிடத்திலே மன்னிப்பை கோர வேண்டும் மன்னிப்புக்கான வழிகளை நிறைய மார்க்கம் செலுத்திருக்கிறது இந்தந்த காரியத்தை செய்தால் உங்களுக்கு மன்னிப்பு உண்டு சமூக அக்கறையோடு சில நேரங்களிலே நாம் செயல்பட வேண்டும் அதுவே நம்முடைய பாவத்திற்கு மன்னிப்பாக பரிகாரமாக ஆகிவிடும் ஹதீசிலே வந்திருக்கிறது அலீபின் அறிவிப்பு செய்கிறாங்க எவர் ஒருவர் இறந்து போன ஒரு மையத்தை குளிப்பாட்டுகிறாரோ சொல்லிட்டு சொன்னாங்க அடுத்து ரெண்டாவது அந்த இறந்த மையத்துக்கு மூணாவது சொன்னாங்க அந்த போன மையத்திற்கு அத்தல் பூசுகிறாரோ இறந்த அந்த ஜனாசாவை தோளில் சுமந்து பள்ளிக்கு எடுத்து செல்கிறாரோ ஒசல்லா அலைகி அந்த ஜனாசாவின் இறுதி தொழுகையிலே பங்கெடுத்துக் கொள்கிறாரோ அஞ்சு சொன்னாங்க என்றால் நேரடியாக அல்லது அங்கே பக்கத்தில் ஒத்துழைப்பாக நிற்பது பயப்பட தேவையில்லை ஒதுங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை யாரோ ஒருவர் வந்து செய்வார் என்று நாம் எதிர்பார்க்க வேண்டிய தேவையில்லை களத்தில் நிற்பவர்கள் செய்யலாம் ரெண்டாவது சொன்னாங்க கஃனிடுதல் மூன்றாவது அத்தர் பூசுதல் நாலாவது தோளில் தூக்கி சுமந்து செல்லுதல் ஐந்தாவது அந்த ஜனாசாவிலே பங்கெடுத்து தொழுதல் ஒரு செய்தி சொன்னாங்க அந்த எந்த குறையையும் அவர் வெளியே சொல்லாமல் விட்டுவிட்டார் சொல்லவே இருக்கலாம் சில சமயங்களிலே முதுகிலே இருந்திருக்கலாம் பெரிய கீழல் இருக்கலாம் ஏதாவது சில பார்க்க கூடாத சில விஷயங்களை அந்த மையத்தின் உடம்பிலே பார்த்து இருக்கலாம் எதையுமே அவர் வெளிக்காட்டவே இல்லை கப் சிப்புன்னு இருந்தார் அசூருல்லா சொன்னாங்க இந்த அஞ்சி செயலும் செய்த இந்த மனிதருக்கு அல்லாஹ் தரக்கூடிய கூலி என்ன தெரியுமா ஹராஜமின் ஹதி அதிகி மித்ல ம வலதத்துகு உன்முகு அன்று பிறந்த பாலகனை போன்று அவர் மாறிவிடுவார் எல்லா பாவத்தையும் அல்லா மன்னித்து விடுவார் அன்று பிறந்த பாலகன்றதை எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க தெரியுமா ஹஜ்ஜிக்கு பயன்படுத்தினாங்கிற சொல்ல கயௌமின் வலதத்துகு உன்முகு ஒருவர் ஹஜ்ஜி செய்கிறார் என்றால் ஹஜ்ஜிலே இருக்கக்கூடிய எல்லா சிரமங்களையும் ஏற்றுக்கொண்டு அந்த குறிப்பிட்ட நாட்கள் மினாவிலே முஸ்தலிஃபாவிலே அரஃபாவிலே எல்லாம் முடிந்து அவர் ஊருக்கு வருகிற பொழுது பெருமானால் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க அங்கீகாரம் கையௌமின் வலது அன்று பிறந்த பாலகன் இந்த அன்று பிறந்த பாலகன் என்பதை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் பாவமே இல்லாத பச்சிடம் குழந்தையை போன்று உங்களுடைய நிலைப்பாடு ஆக வேண்டுமென்றால் ரசூல்லா சொன்னாங்க சமூக அக்கறையோடு இறந்து போன ஜனாசாவில கடந்து நின்று வேலைக்கு பார்க்க நிறைய பேர் பயப்படுறாங்க சொந்த அப்பா இறந்துருக்காரு குளிப்பாட்டுங்க ம் எனக்கு தெரியும் ஐயா எனக்கு பயமா இருக்கு சொல்லுவதை பார்க்குறோமா இல்லையா நகரங்களிலே இது மிகுதி கிராமங்களிலே முண்டி அடித்து கொண்டு வருகிறார்கள் நான் குளிப்பாட்டுகிறேன் நான் கஃன் செய்கிறேன் நான் வந்து தூக்குகிறேன் நான் குழிக்குள்ளே இறங்குகிறேன் பெத்த புள்ள ஓரத்திர வேடிக்கை போகிறாரு யாராவது வந்து குளிப்பாட்டுங்களேன் யாராவது வந்து கஃன் புரியுங்களேன் எங்கள் அப்பாவுக்கு வந்து முதல் அந்த அடிக்கழுகக்கூடிய அந்த குளிப்பு கசாப் மாத்திரம் சொல்றாங்க அதை செய்ய வாருங்களேன் இது ஒவ்வொரு முஸ்லீமும் செய்ய வேண்டியது குறிப்பிட்ட ஒருவருக்கு காசு கொடுத்து செய்ய வேண்டிய பணி அல்ல சமூகம் புல் புல் புல்வாங்கிக் கொள்ள வேண்டும் அது என்னமோ தீண்டத்தகாத செயலை போன்று இன்று சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய விஷயம் ஏனென்றால் நானும் நாளைக்கு மையத்தான் நானும் நாளைக்கு அதே இடத்தில் போய் இருக்க போகிறேன் என்னையும் ஒருவர் குறிப்பாட்ட போகிறார் ஒருவர் கபன் செய்ய போகிறார் அதை தெரிந்து வைத்துக் கொள்வதில் என்ன தப்பு இருக்கிறது அதை செய்வதில் எந்த தயக்கம் இருக்கிறது எனவே அன்பு பெருமக்களே அதை செய்தால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கூலி கிடைக்கும் என்றால் பெருமானா சொல்கிறார்கள் அன்று பிறந்த பாலகனாக அல்ல உங்களை மாற்றி விடுவான் இது ஒரு விஷயம் சமூக பார்வையோடு எங்கள் இரண்டாவது இபாதத்தில் கவனம் எடுங்க நசூல்லா சொன்னாங்க மூணு விஷயம் ஜும்மா தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு ஒருவர் நடந்து வந்தார் நரசுல்லா சொல்றாங்க ஜும்மா தொழுவிக்கி முடிந்த அளவுக்கு நடந்து வருகிறார் ரெண்டாவது சொன்னாங்க வள் ஜுலூசுஃபில் மசாஜிதி நி ஹல்ஃபஸ் அல்லா தொழுது முடித்த பின்னாடி வேக வேகமாக எஞ்சி போயிடாம அந்த தொழுத இடத்துலையே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாரு எப்படா இமாம் சாப் சவான் சலாம் கொடுப்பாரு எந்திரித்து போகலாம் என்பதுதான் நீ நம்பிலே பலருடைய சிந்தனை ரசூல்லா சொன்னாங்க தொழுது முடிச்சிட்டு அந்த தொழுத இடத்துலையே உட்காந்துருக்கணும் எங்கே நீங்கள் தொழுதுங்களோ அதே இடத்தில் அமர்ந்துடுங்கள் ரெண்டு மூணாவது சொன்னாங்க வ இப்பல உல் உது இஃப் இல் மனம் வெறுக்கும் நேரத்திலே ஒருத்தர் பரிபூர்ணமாக செஞ்சார் மூணு விஷயம் ஜும்மாவுக்கு முடிந்த அளவுக்கு நடந்து வந்தார் தொழுத இடத்திலேயே அமர்ந்திருந்தார் ஒதுவை மனம் வெறுக்கும் சமயத்திலும் கூட பரிபூர்ணமாக செய்தார் சொன்னாங்க இந்த மூணும் எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா ஹைரின் ஹைரின் இந்த மூன்றையும் அவர் தொடர்ச்சியாக பின்பற்றினால் நலவோடு வாழ்வார் இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுதும் நலவோடு மரணிப்பார் சொல்லிட்டு சொன்னாங்க இந்த மூனையும் பின்பற்றக்கூடியவர் வலத தொகுமு அன்று பிறந்த பாலகடை போன்று இருக்கிறார் பாவத்தை எல்லாம் அல்ல அழிச்சிடலாம் அவர் செய்த பாவத்தை எல்லாம் அழித்து விடுகிறான் அன்று பிறந்த பாலகனை போன்றாகிறார் என்றார்கள் பெருமானா சல்லல்லா அழி செல்லம் இப்போ பாவத்தினுடைய அழிப்புக்கு நிறைய வழிகள் இருக்கிறது அதை எல்லாம் தேடி தேடி செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் அதே போன்றுதான் ரமதானுடைய விஷயத்தை பற்றி பேசும்பொழுது சொன்னார்கள் பெருமானா சல்லா அலி செல்லம் மண் சாமு இமானம் வஹ்தி சாபா இறை நம்பிக்கையோடு இறைவன் நன்மை தருவான் என்ற ஆதரவோடு இந்த ரெண்டும் தான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும் நம்முடைய தொழுகையில் நம்முடைய நோன்பில் இந்த ரெண்டை தாண்டி வேறு எந்த பார்வையும் தேவையில்லை உள்ள உளப்பூர்வமான இறை நம்பிக்கை நாம் செய்யக்கூடிய இந்த அமல்களுக்கு என் ரப்பு தான் எனக்கு கூலி தரணும் அந்த எண்ணத்திலே யார் ரமதானில் பகலின் நோன்பிருந்து பிளஸ் சேர்த்து சொல்கிறாங்க இரவு வணக்கத்தில் பங்கெடுத்தாரோ நான் எதற்கு இதை அழுத்தி சொல்கிறேன் என்றால் நோன்பு மட்டும்தான் போதும் என்று நினைக்கக்கூடிய நமக்கு ரசூருல்லா உணர்த்துகிறார்கள் உங்கள் பாவ மன்னிப்புக்கு நோன்போடு சேர்ந்து இன்னொரு அம்சமும் இருக்க வேண்டும் அதிலும் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள் அதுதான் இரவு தொழுகை இரவு தொழுகையும் நோன்பும் சேர்ந்து இருக்கக்கூடியவருக்கு ரசூருல்லா கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்ன இவரும் அன்று பிறந்த பாலகன் அன்னைக்கு பிறந்த குழந்தையை போன்று எப்படி குழந்தை அப்பழுக்கற்ற பாவமில் பாவமில்லாத பிள்ளையாக இருக்கும் பரிசுத்தமாக அப்படியே நோன்பையும் இரவு தொழுகையும் ரமதானிலே பேணி பாதுகாக்கக்கூடிய மக்கள் அந்த ரமதானை விட்டு விடை பெறுகிற பொழுது பச்சை புல்ல மாதிரி இருப்பாங்க பாவமே இல்லாத பிள்ளையாக இருப்பார்கள் பாவமே இல்லாத பரிசுத்தவான்களாக இருப்பார்கள் என்றார்கள் பூமாண் நவி சல்லவாஹு இப்போ இபாதத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய மன்னிப்பு சமூக பா சமூக செயல்பாடுகளில் நமக்கு கிடைக்கக்கூடிய மன்னிப்பு சின்ன சின்ன விஷயமாக கருதக்கூடிய விஷயங்களில் அதை கவனம் எடுக்கிற பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய மன்னிப்பு ஒன்றும் இல்லை சாப்பிட்றீங்க டெய்லி நம்ம எல்லாரும் சாப்பிட்றோம் நாம் சாப்பிட்டு முடித்தவுடன் என்ன சொல்கிறோம் சாப்பிட பொழுதும் என்ன சொல்கிறோம் தெரிவதில்லை எதையோ சொல்லிக்கொண்டு சாப்பிடுகிறோம் எதையோ பார்க்குறோம் சாப்பிட்டு முடிகிற நேரம் பல நேபர் பல நபர்களுக்கு சாப்பாடு முடிந்ததா இல்லையா என்பது கூட தெரிவதில்லை உணர்வதில்லை அசூல் ஹாஸ்ல்லா சொன்னாங்க சாப்பிட்டு முடிச்ச ஒரு இதுவாக இருக்குது ரொம்ப பிரச்சனை இல்லை அல் ஹமதுலல்லாஹி நதி அட் ஆம் அனி அட் த ஆம் மின்னி வள கு யார் ஒவ்வொரு நாளும் உணவு அருந்தியதற்கு பிறகு இறைவா நீனே எனக்கு இந்த உணவை கொடுத்தாய் என் உழைப்பு என்னுடைய முயற்சி எதுவும் இல்லை ஒரு கவல உணவு நம் கையில் கிடைக்கிறது என்றால் ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள் ஒரு கவலம் உணவு நம் கையில் கிடைக்க வேண்டும் என்றால் முப்பத்தி ரெண்டு பேர் தான் அந்த ஒரு கவல உணவு கிடைக்கும் ஒரே ஒரு பிடி உணவு எத்தனை பேருடைய உழைப்பு இருக்குது முப்பத்தி ரெண்டு பேருடைய உழைப்பு இருக்கிறது அதிலே உழக்கூடியவர் அதை பயிரிடக்கூடியவர் அதை வந்து பராமரிக்கக்கூடியவர் அதை நெல்லில் இருந்து அரிசியாக மாற்றுபவர் இப்படி போகுது அது முப்பத்தி ரெண்டு பேருடைய உழைப்பு எந்த கஷ்டமும் இல்லாமல் எனக்கு உணவை தந்தாய் என் முயற்சி இல்லை என்னுடைய திறமை இதில் இல்லை உனக்கே எல்லா போகணும் அதான் இதான் அர்த்தம் ரசூலுல்லா சொன்னாங்க யார் இதை சொல்றாங்களோ அவர் முன் பின் செய்த எல்லா பாவத்தையும் எல்லாம் அழைச்சிடலாம் அல்லாஹ் அக்பர் ஒவ்வொரு நாளும் சாப்பிடும் பொழுது என்னவெல்லாம் சாப்பிடுகிறோமோ அந்த சாப்பாட்டுக்கு பிறகு இந்த துவாவை ஓதிவிட்டால் உங்களுக்கு மன்னிப்பு மொத்தமாக கிடைத்து விடுகிறது ஹோல்சேலாக கிடைத்து விடுகிறது பெருமானா சல்லல்லாஹன் இப்படி மன்னிப்புக்கான வழி எங்கெங்கெல்லாம் இருக்கிறது என்பதை பெருமானா சல்லாசன் தேடி தேடி உம்மத்துக்கு அறிவித்துக் கொடுத்திருக்கிறார்கள் எனவே அந்த மன்னிப்பை இந்த ரமதானில் நாம் முழுமையாக பெற்றுவிட வேண்டும் ஒவ்வொரு நாளும் இந்த ரமதானிலே குறிப்பாக இந்த பத்து நாட்கள் நீங்கள் இரவினுடைய பிற்பகுதியிலே குறிப்பாக தகஜத்தினுடைய சமயத்திலே அல்லாஹு விடத்திலே இருகரமேந்தி துவா செய்ய வேண்டும் நம் பாவங்களை பட்டியலிட வேண்டும் நம்முடைய தவறுகளை குற்றங்களை இறைவனிடத்திலே ஒப்புக்கொள்ள வேண்டும் அது அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும் என் அடி என்னுடைய அடியான் நான் செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டு எனக்கு முன்னாடி அப்படியே உட்கார்ந்துருக்கான் பாருங்களேன் என்று பெருமை பாராட்டுவான் தப்பையெல்லாம் ஒத்துக்கொள்கிறான் நீ இல்லாமல் நான் இல்லை இறைவா நீ மன்னிக்கவில்லை என்றால் நான் என் கதி அவ்வளவுதான் அழிந்தே போய்விடுவேன் என்று ஒரு அடியான் சொல்லும் நேரத்திலே உச்சபட்சமான மகிழ்ச்சியில் அல்லாஹ் திளைக்கிறான் என் அருளின் மீது எவ்வளவு பிரியம் இவனுக்கு என் மன்னிப்பின் மீது எவ்வளவு ஆதரவு இவனுக்கு நிச்சயம் இவனை நான் மன்னிப்பேன் என்று அல்லா சொல்கிறான் எவ்வளவு பெரிய குற்றம் செய்தாலும் எவ்வளவு பெரிய தவறுகள் செய்தாலும் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களுக்கு தன் அந்த அருளின் வாசலை மன்னிப்பின் வாசலை திறந்தே வைத்திருக்கிறான் மூடுவதே கிடையாது தௌபாவின் வாசல் என்பது மௌத்து ரூஹு தொண்டை குழியை அடையும் வரை அல்லா திறந்து வைத்திருக்கிறான் அதனால கடைசி காலத்தில் பார்த்துக்கலாம்னு சொல்லி அடுத்த வருஷம் அவதானு விட்டுறாதீங்க ஒவ்வொரு வருடமும் கேட்க வேண்டும் ஒவ்வொரு நாளும் மன்னிப்பை கேட்க வேண்டும் அல்லாஹுவின் மன்னிப்பு விசாலமானது என்பதை ரசூருல்லா இப்படி விவரித்து காட்டுகிறார்கள் ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கிறேன் என்று சொல்லி நாம் பாவம் மன்னிப்பு தேடுகிறோம் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கூட்டி சேர்த்துக் கொள்ளுங்கள்லா சொல்லிக் கொடுத்த இஸ்திகார் இங்கே நம்முடைய பள்ளியிலே நாம் இஃப்தாருடைய சமயத்தில் ஜிகர் மஜலிஸ் நடத்துகிறோம்

போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடுறது இருக்க பெரிய பாவத்தில் கட்டுப்பட்டது ஏழு பெரும் பாவங்களில் கட்டுப்பட்டது களத்துக்கு போயாச்சுன்னா பேக் அடிக்கக்கூடாது பின்னால் வரக்கூடாது நிற்கணும் வாழ்வோ சாவோ அந்த போர்க்களத்தில் நின்று எதிர்கொள்ள வேண்டும் ஆனால் ஒருத்தர் போர்க்களத்துலேருந்து பின் புதமுழுகிட்டு ஓதிவிட்டார் ஓடிவிட்டார் அந்த பாவத்தையும் கூட அழிப்பதற்கு இந்த ஒரு இஸ்தீஃபார் போகுதுன்னு நாங்கள் சொல்லலாம் சொல்லு ரெண்டாவது சொன்னாங்க அவருடைய பாவம் கடல் நுரையளவு பெருக்கெடுத்து இருந்தாலும் சரிதான் கடல் நுரையை என்ன முடியுமா எவ்வளோன்றதை அளக்க முடியுமா அவ்வளவு இருந்தாலும் இந்த ஐஸ்துஹாரை மூணு முறை சொன்னால் போதும் அல்லாஹ் மன்னிப்பான் மரத்தின் இலைகள் உலகத்தில் எத்தனை உண்டு எண்ணுங்கள் எண்ணி சொல்ல முடியுமா முடியாது அவ்வளவு அதிகமாக அவருடைய பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறான் மணலின் அந்த துகள் எவ்வளவு இருக்கிறது உலகத்திலே ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து இது எத்தனை தோ துடிகள் இருக்கிறது என்ன என்று ஒரு கையிலே கொடுத்தால் என்ன முடியுமா எண்ணி காட்ட முடியுமா முடியாது ஒட்டுமொத்த உலகத்தின் மண்ணின் துகள்கள் எவ்வளவு என்பதை கணக்கிட முடியாது அவ்வளவு கணக்கிட முடியாத பாவத்தை குற்றத்தை ஒருவர் செய்திருந்தாலும் இந்த இஸ்திகவாரை மூணு முறை ஓதினாட்கொள் நல்லா மன்னித்துறான் அடுத்து ஒரு முக்கியமாக செய்தி சொன்னாங்க சொல்லலாம் வாழ்நாள் உலகம் தோன்றிய நாளில் இருந்து உலக அழிவு நாள் வரை நாட்களின் எண்ணிக்கை எத்தனை வாரத்தின் எண்ணிக்கையை கேட்டால் நாம் சொல்லுவோம் மாதத்தின் எண்ணிக்கையை கேட்டால் சொல்லுவோம் வருடத்தின் எண்ணிக்கையை கேட்டால் சொல்லுவோம் எங்கள் அத்தா எத்தனை வருஷம் வாழ்ந்தார்னு கேட்டால் வருஷத்தை சொல்லுவோம் அறுபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தார்னு சொல்லி உலகத்தினுடைய நாட்களின் எண்ணிக்கை எத்தனை நமக்கு தெரியுமா ஆதமலை இஸ்லாம் தோன்றிய நாளிலிருந்து உலக முடிவு நாள் வரை எத்தனை நாட்கள் இருக்கிறது தெரியாது எண்ண முடியாது சாத்தியமில்லை நசூருல்லா சொன்னாங்க எப்படி எண்ண முடியாத நாட்கள் உலக வாழ்க்கை வாழ்நாளிலே இருக்கிறதோ அவ்வளவு எண்ண முடியாமல் ஒரு ஒரு பாவத்தை வைத்திருந்தாலும் இந்த ஒரு இஸ்தி மூணே மூணு தடவை சொன்னால் அல்லாஹ் அவருடைய பாவத்தை எல்லாம் அனுப்பிவிடுகிறாங்க சொல்லலாமா இன்ஷால்லா அல்லா தௌஃபிக் செய்வானாக இந்த புனிதமான ரமதானிலே இந்த மகஃபீரத்தனுடைய பத்திலே அல்லா தன்னுடைய மன்னிப்பை பரிபூரணப்படுத்துவானாக நம் எல்லோருக்கும் தன்னுடைய அருளையும் தன்னுடைய மன்னிப்பையும் கொடுத்து நம்மை அழகுபடுத்துவானாக நம்மை தூய்மைப்படுத்துவானாக எப்படி தங்கத்தை உருக்குகிற பொழுது அழுக்கெல்லாம் வெளியே வருகிறதோ இப்படி நாம் நோன்பிருந்து நாம் செய்யக்கூடிய இமாதத்தை கொண்டு நம்மிடத்தில் தேங்கியிருக்கக்கூடிய பாவம் என்ற அழுக்கையெல்லாம் அல்லா நீக்கி விடுவானாக தூய்மையானவர்களின் பட்டியலில் சேர்த்துக் கொள்வானாக வறக்கத்திற்காக ஒரு தடவை இந்த இந்த செலவா இந்த